கார்த்தியோட 26வது படத்தோடைய ஷூட்டிங் தொடங்கியிருக்கு. 8 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ நலன் குமாரசாமி இயக்குனருக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. இது குறித்த ஒரு தகவல் இப்போ பயங்கரமாக பரவிட்டு வருது. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகரில் ஒருவராக இருக்கிறவர் தான் நடிகர் karthi. இவர் ரீசெண்டாக நடித்து வெளியான மூவி தான் japan. இந்த படம் மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவியது. இப்போ இதை தொடர்ந்து 96 இயக்குனர் கூட ஒரு படம் பண்ணிட்டு வராரு. அதுதான் அவருடைய 25வது படம். இப்போ இதை தொடர்ந்து அவர் 26வது படத்தில் நடிக்க இருக்கார். இந்த படத்தை நலன் குமாரசாமி இயக்கியிருக்கார். இவர் சூதுகவ்வும் அப்படிங்கிற படத்து மூலமாக அறிமுகமானார். அதுக்கப்புறம் காதலும் கடந்து போகும் அப்படிங்கிற படத்தில் பயங்கரமாக மிரட்டியிருந்தார். ஆனால் அந்த படம் ரொம்ப சரியாக போகல. அதனால் 8 வருஷமாக இயக்குனராக ஒரு வாய்ப்பு இல்லாமல் இருந்த இவருக்கு இப்போ திரும்ப ஒரு வாய்ப்பு பெற்றிருக்கு கொடுத்துருக்கு கார்த்தியோட படம். இந்த படத்தில் அவர் ஜெயிச்சு காட்டுவார் அப்படின்னு திரை வட்டாரங்கள்லேருந்து தகவல் வெளியாயிருக்கு. இது குறித்து உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கும் சந்தோஷ் நாராயணன் தான் இசையமைக்கிறாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.